தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் என்னென்ன கொடுக்க காத்திருக்கு, எந்த கிரகம் சாதகமாக இருக்கு, எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தை நம்ம பெற இருக்கிறோம், எந்த கிரகத்துக்கு நாம பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கிரகத்தினுடைய வழிபாடு செய்யணும், அந்த கிரகம் நமக்கு என்ன கொடுக்க போறது, நம்ம எதை செய்யக்கூடாதுங்கிறதுனால அடுத்தடுத்து பார்க்க இருக்கோம். செவ்வாய் வந்து தை மாதம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகரத்துக்கு போறாரு. அந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் தான் இருக்க போறாரு. ஸோ மகர ராசியில செவ்வாய் வரப்போறதுனால செவ்வாய்ங்கிற கிரகம் மகரத்தில் உச்சம் அடையுது. அப்போ மகர ராசியில் உள்ள நபர்கள் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வார்த்தைகளும் சரி, தன்னுடைய இளைய சகோதரர் வழியிலும் சரி. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் சகோதரரை மட்டும்தான் சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதோட புதன் தை மாதம் ஒன்னா ஒன்னாம் தேதி முதல் மூணாம் தேதி வரை மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. மீதி நாள் தை இருபதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து மகரத்தில் இருப்பாரு. இருபதுக்கு மேல கும்பத்துக்கு வராரு. ஸோ மூன்று பயிற்சிகளை ஒரு மாதத்துல ஒரு கிரகம் சந்திக்கும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் ஒரு பிறந்தவங்க, அந்த கிரகம் உச்சமோ ஆட்சியோ உள்ள நபர்கள் என்னென்ன கவனம் கொள்ள வேண்டும், எதை கவனத்தில் கொள்ள வேண்டும், எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க இருக்கோம். சுக்கிரன் தை ஒன்று முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதாவது ஆடம்பரத்திற்கும் வீடுமனை யோகம் பற்றிய ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது சுக்கிரன் சொல்ற கிரகம். அந்த சுக்கிரன் கிரகம் ஒன்று தை மாதம் ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத நாட்களை அந்த மகரத்திலே இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல கும்பத்துக்கு வரப்போறாரு. ஸோ மீதி இருக்கிற ஒரு ஒன்பது நாள் எட்டு நாள் வந்து கும்பத்தில் இருப்பாரு. அந்த அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ராசிக்கெல்லாம் அவர் வந்து சுபராகவும் எந்த ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்க போறோம். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படி எடுத்துக்கிட்டா அது வந்து மாதக்கோள். அந்த கிரகம் எங்க இருக்கிறதோ அந்த கிரகம் அதனுடைய மாதம் முடிந்து முடிகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கும். ஸோ சூரியன் கிரகம் மகரத்துல ராசியில் இருக்க போறாரு. இந்த மகர ராசியில சூரியன் இருக்கும் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் சுபமான பலன்களையும் சில கசப்பான அனுபவங்களையும் யாரெல்லாம் அனுபவிக்க போறாங்கன்றத இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். ராசி கால புருஷனுக்கு ஐந்தாம் வீடு. இந்த சிம்ம ராசி அப்படின்னா சூரியன் உங்களுடைய ராசிநாதன். மதிப்பும் மரியாதையும் அதோடு கொஞ்சம் கோபமும் கொண்டவர்கள் தான் இந்த சிம்மராசி ஆட்கள், சிம்மராசி நேயர்கள். இப்போ இந்த சிம்ம ராசி, இந்த ராசியிலே கேது இருக்கிறது. இந்த கேது ஒரு வெறுப்புணர்வோடு தான் தந்த காலத்தை உங்களை நகர்த்துது. ஏன்னா ராசியிலே கேது இருக்கும்போது எந்த ஆசையும் இல்லை அப்படிங்கிற வெறுப்புணர்வை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். ராசிக்கு இரண்டாம் அதிபதியான புதன் ஆறாம் இடத்தை இருக்கிறாரு. இதனால என்ன பண்ணுன்னா குடும்பத்துக்கு ஒரு வீட் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்வதும் அதோட கடன் ஏற்படுவதும் ஒரு காலகட்டத்தில் இருக்குதுங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக நீங்கள் அதுக்கேற்ற முயற்சியில் இருக்கணும். அதோட குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை மூணாம் இடத்தை பார்க்குறாரு. நீண்ட நாட்களாக இருந்த தொழில் தடைகள் எல்லாம் நீங்கி முயற்சி செய்து உங்கள் தொழிலை பலப்படுத்தக்கூடிய காலம் இந்த காலம் இருக்குங்க. நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருந்தேன்னு கடந்த காலத்தில், ஆனால் வெற்றி அடைய முடியல அப்படின்னா இப்போ உங்களுக்கு குரு தன்னுடைய பார்வையினால் முயற்சி சாணத்தை பலப்படுத்தி நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது அது வெற்றியாக மாற்றக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்குங்க. அவர் தன்னுடைய ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பூர்வீகத்தில் இருந்து வந்த மனக்கசப்புக்கள், குழந்தைகள் மூலம் இருந்த கஷ்டங்கள், குழந்தைகள் சரியா படிக்கலையே அப்படிங்கிற எண்ணம், நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியிருந்த தம்பதியர்கள் அனைவருக்குமே ஒரு சுகமான செய்தியை இந்த குரு கொடுக்க காத்துட்டு இருக்கிறாருங்க. அதோட குரு தன்னுடைய ஏழாம் ப ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. இங்கும் ஒரு ராகு பார்க்கறதுனால பொருளாதாரம் எண்ணங்கள் அதிகம் மேலோங்கி இருக்கும் கூடிய காலமாக இருக்குதுங்க. நீங்கள் இதில் செய்ய வேண்டிய கவனமான ஒரு பதிவு என்னன்னா, இங்க பொருளாதாரம் சார்ந்த முதலீடு செய்யும் பொழுது ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். அதோட இந்த ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணம் போடும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் சாதகமான சில சூழல் இருக்கும் பொழுது நீங்கள் தைரியமாக நீங்கள் பணத்தில் முதலீடு செய்யலாம். அதில் எந்த குறைபாடும் இல்லை. அது அதோட ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி செல்கிறது. இது சனி என்ன செய்ய போகுதுன்னா, நீண்ட நாட்களாக படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் எல்லாம், உடல் முடியாமல் இருந்தவங்க, மருந்து தொடர்ந்து மருந்து எடுத்துக்கொண்டவர்கள் அத்தனை பேருக்கும் நிவர்த்தி ஏற்பட்டு வலு சேர்க்கக்கூடிய காலமாக இது காலம் இருக்கிறதுங்க. நிச்சயமாக அவர்கள் தன்னுடைய பழைய உடல்நிலை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அதோட மூணாம் அதிபதியான சுக்கிரன் அவர் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். வங்கி கடன்கள் பெறுவது, வீடு கடன் பெறுவது, இதற்காக நாங்கள் நீண்ட நாள் அலைந்து கொண்டிருந்த நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஐந்தாம் அதிபதியான குரு அவர் பதினோராம் இடத்தில் இருப்பது, ஐந்தாம் அதிபதியான குரு பதினோராம் இடத்துக்கு வருவது நிச்சயமாக ஒரு நல்ல நற்பலன் தாங்க. இந்த நற்பலன் மூலம் என்ன நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னா, குழந்தைகளால் மன மகிழ்ச்சியும் பூர்வீக சொத்தால் லாபமும் ஏற்பட காத்திருக்குதுங்க உங்களுக்கு. பத்துக்குரிய சுக்கிரன் அவர் மூணுக்கு அதிபதியாக சுக்கிரன் ஆறில் உள்ளார். அதாவது தொழில் கடன் நிச்சயமாக முயற்சி செய்தால் இந்த காலகட்டத்தில் தொழில் கடன் கிடை கிடைக்குங்க.
பதினோராம் அதிபதி ஆறில் உள்ளார். இந்த பதினோராம் அதிபதி ஆறில் இருக்கும்போது என்னன்னா எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. பதினோராம் அதிபதி ஆறில் இருக்கும்போது எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இயல்பாகவே சர்வசாதாரணமாக நடை நடைபெறும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். நீண்ட நாட்களாக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உள்ள நபர்கள் நீங்கள் முயற்சி செய்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய இடத்திற்கு சென்று உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த முடியும். நீங்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பவர்களுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும்.